ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் வருத்தமும் பாரமும் சஞ்சலமும் பல வகையில வரும். அந்த எல்லா பாரத்தையும் சஞ்சலத்தையும் துக்கத்தையும் கவலையும் போக்குவதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வருத்தங்களையும் பாரங்களையும் துக்கங்களையும் அவர் மேல வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இந்த பூமியிலே சுற்றித் திரிந்தார். ஆகவே அவர் சொல்லுகிறார், உங்கள் வருத்தங்கள், பாரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், என் மேலே வைத்து விடுங்கள் என்று. நம்முடைய பாரங்களையும் கவலைகளையும் வருத்தங்களையும் வேற ஒருத்தர் ஏற்றுப்பாங்கன்னா நிச்சயமா அது முடியாது. அதை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரே உன்னதமான தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய சகல பாவங்களுக்காக பலியாகவே வந்த உன்னதமான தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய வேறு ஒரு வழி அல்ல. நம்முடைய பாவங்களுக்காக என்ன பரிகாரம் நாம செய்யணும், நம் பாவங்களுக்காக நாம எங்க போகணும், என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் என்று நம்ம அநேகர் யோசித்துக் கொண்டிருப்போம். நம்முடைய பாவங்களுக்கு உண்டான பரிகாரியா என் தேவனாகிய கர்த்தர் இந்த பூமிக்கு வந்து அவர் பலியானார். நம்முடைய சகல பாவங்களுக்காக அவர் பலியானார். அநேகருக்குள்ள அநேக கேள்வி இருக்கும், இயேசு தேவன் என்று சொல்கிறீர்களே, அவரை எப்படி சிலுவையில் அறைந்தார்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காகவே தம்மை தாமே அவர் தாழ்த்தி சிலுவை மரணத்திலே அவர் ஒப்பு கொடுத்தார். 3 ஆணிகளிலே 6 மணி நேரம் அவர் அரும் பாடுபட்டு நம்மை பாவத்திலிருந்து மீட்கும்படியாய் தம்முடைய ஜீவனை அவர் தந்தார். வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று. அந்த தூய ரத்தத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காய் சிந்திருக்கிறார், உங்களுக்காய் சிந்திருக்கிறார், உங்கள் குடும்பத்திற்காக சிந்திருக்கிறார், உங்கள் பிள்ளைகளுக்காய் சிந்திருக்கிறார், உங்கள் யாவருக்காகவும் அவர் ரத்தத்தை சிந்திருக்கிறார். அன்பு சகோதரே சகோதரியே, நானும் ஒரு காலத்துல பாவியா இருந்தவன் தான். என்னுடைய வாழ்க்கையில வருத்தமும் பாரமும் சஞ்சலமும் நிறைந்திருந்தது. ஒரு நாள் எல்லாரை போலவும் இரவுல நான் உறங்க போனேன். காலையில எழுந்திருக்கும் பொழுது ஒரு சுயநினைவு இல்லாதவனாய் நான் காலையில எழுந்திருந்தேன். என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியாது. அநேகர் சொன்னாங்க, இவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது.
அங்கிருந்து என்ன ஒரு மனநிலை மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. அங்க சோதித்த டாக்டர் சொன்னாங்க, இவருக்கு பைத்தியம்லாம் இல்ல, நரம்பு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, உடனே இவரை ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போங்க, ஒரு பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. என்ன ஒரு ஆட்டோவில் கொண்டு போயிட்டு இருக்கும் பொழுது, கொஞ்ச தூரம் போகும்பொழுது எனக்கு வலிப்பு வந்தது. அந்த வலிப்பு வந்த பொழுது பக்கத்துல இருக்கிற ஒரு மருத்துவமனையில நான் சேர்க்கப்பட்டேன். அங்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. மறுபடியும் ஒரு ஆட்டோவில் பிரயாணம் பண்ணி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கையும் காலும் செயலிழந்து போச்சு. அங்க இருந்து பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆளை என்ன அனுமதிச்சாங்க. நான் போகிற, என்னை அட்மிட் பண்ண போகிற வழியிலேயே டாக்டர்ஸ் என்னுடைய நாடியை பிடிச்சு பார்த்துட்டு வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னுடைய வாழ்க்கையில எப்படியாப்பட்டதான ஒரு இருள் சூழ்ந்த ஒரு நிலைமை உண்டானது. மருத்துவர்கள் என்னை கைவிட்டுட்டாங்க. ஒரு கை கால் செயலிழந்து போச்சு, வலிப்பு வந்துடுச்சு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில எந்த மனுஷனும் என்னை குணமாக்க முடியாது. என்னை எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்திருந்தாங்க. என்னை சூழ்ந்திருந்த என்னுடைய சபை மக்கள், என்னுடைய நண்பர்கள் யாவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி என்னை சுகமாக்கும்படி, எனக்கு ஜீவனை தரும்படி யாவரும் கைகோர்த்து ஜெபித்த வேளையிலே அதை பார்த்த டாக்டர் என்னை மருத்துவமனையில சேர்த்து கொண்டாங்க. டெஸ்ட் எடுத்தாங்க. எனக்கு உப்பு, சுகர், மஞ்சள் காமாலை எல்லாமே இருந்தது. எல்லாம் என்னுடைய இந்த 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 இப்படிப்பட்ட நிலைமையில எல்லாம் என்னுடைய உடம்புல இருக்கும் பொழுது நான் பிழைக்க மாட்டேன், நான் அப்பவே சொல்லிட்டேன் வீட்டுக்கு கொண்டு போங்கன்னு அப்படின்னு மருத்துவர் சொல்லிட்டாரு. மருத்துவர் எனக்கு ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் பண்ணவும் முடியல. ஏன்னா அன்னைக்கு அந்த மருத்துவமனையில ஒரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டை சரியா பார்க்கலன்னு பிரச்சனையில டாக்டர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு சரியான மருத்துவமும் கிடைக்கல. என்னோட வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் என்னை வேறொரு மருத்துவமனைக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அங்க போனாலும் மருத்துவர்கள் என்னை காப்பாற்ற முடியாது, முயற்சி செய்யறோம்னு தான் சொன்னாங்க. நாங்க காப்பாற்றி கொடுக்கிறோம்னு யாரும் சொல்லல. ஒரு வாரம் நான் கோமாவில இருந்தேன். ஒரு வாரம் கோமாக்கு அப்புறம் நான் கண்விழித்து பார்த்தேன். டாக்டருங்க எனக்கு எடுக்காத டெஸ்ட் எல்லா டெஸ்டும் எடுத்தாங்க. நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் பொழுது, அட்மிட் செய்யப்படும் பொழுது எனக்காக என் சபை ஜனங்கள் செபித்த வேளையிலேயே கர்த்தர் என் உடலில் இருந்த எல்லா வியாதிகளையும் எடுத்து போட்டார்.
ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அதே டெஸ்ட மீண்டுமா எடுக்கிறாங்க. நான் இப்ப சொன்ன உப்பு, சுகர், மஞ்சள் காமாலை எதுவுமே இல்லை, எல்லாமே பார்டர்ல இருக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலுக்கு எல்லையை நியமித்தவர், இம்மட்டும் வா மிஞ்சி வராதே என்று சொன்னவர், என் உடம்பில் இருந்த எல்லா வியாதிக்கும் அவர் ஒரு எல்லையை நியமித்தார். அது அப்படியே இப்போ நான் டெஸ்ட் எடுத்தாலும் அப்படியே பார்டர்லே தான் இருக்குது.
Hallelujah.
என் தேவன் என் வாழ்க்கையில செய்த அற்புதம் ஏராளம். என்னுடைய நடு முது பகுதியில ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு மூளை காய்ச்சல் இருக்குதான்னு மூளைக்கு போற நரம்புல இருந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு நீர் எடுத்தாங்க. அதனால என்னால பிளெக்சிபிளா குனிஞ்சு இருந்து வேலை செய்ய முடியாது. என் சொந்த வீட்டை நான் இழந்துட்டேன். நான் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல மருத்துவம் பார்க்கும் பொழுது என்னோட சொந்த வீட்டுல அடமானம் வச்சுதான் என்ன பார்த்தாங்க. நான் திரும்பி வரும்போது சொந்த வீடும் எனக்கு இல்லை. ஒரு சின்ன ஓலை கொட்டாயில நான், என் மனைவி, பிள்ளைகள், என்னுடைய தாய் தகப்பனாய் ஒரு குடும்பமாய் போனோம். சொந்த வீட்டில் இருந்த எனக்கு ஒரு வாடகை வீட்டில் அங்கும்படியான ஒரு சூழ்நிலை வந்தது. என்னால வேலையும் செய்ய முடியல. நடு முதுகில இன்ஜெக்ஷன் போனதுனால குனிஞ்சு